இப்போ இந்த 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 சம்பவத்தில் பாருங்க, யோசபாத்தை நோக்கி நிறைய பேச வராங்க ஜனங்கள். யோ, உனக்கு விரோதமாக நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்றைக்கும் நம்மளுக்கும் இதுதான், உனக்கு விரோதமாக அநேக பேர் கூட்டிட்டாங்க. கூடின உடனே, அப்படி கூட்ட உடனே நம்ம உடனே விட்டு போயிடும், பயந்து பயத்தில் உட்காருவோம். ஐயோ என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருப்பாங்க. ஸோ எல்லா இடம் போல கரெக்டாக இருக்காங்க. அப்பொழுது மூணாவது வசனம் பாசிங்க.
அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவன் செய்தது உபவாசத்தை குறிச்சான். யூதாவெங்கும். அப்போ நார்த் இஸ்ரேலுக்கு சமாரியான்னு பேர், சவுத் இஸ்ரேலட்ஸ்க்கு பேர் யூதேயான்னு பேர். யூதாவெங்கும் உபவாசத்தை குறிவைத்தான். அவனுக்கு சோர்ஸ் அங்கே தான். நம்ம சோர்ஸ் எங்கே இருக்கோ அங்கே தான் போவோம். ஆதாரம் இயேசுவே எனக்கு ஆதாரம்னா நான் இயேசுக்கிட்ட தான் போவேன். இல்லை நான் வந்து எனக்கு பேங்க் தான் ஆதாரம்னு நினச்சா நான் பேங்க்கிட்ட போவேன். பேங்க்கில் ஆதாரம் வச்சா அவன் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான். இப்போ இயேசுகிட்ட ஆதாரம் வைக்கும்போது அவர் உங்களை காப்பாற்றுவார். இப்போ இங்கே நடந்தது, அவன் உபவாசத்துக்கு கூப்பிட்றான். உபவாசம்னா அந்த காலத்தில் தானே தானே தாழ்த்தி, ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், ஏதோ தப்பு நடந்திருக்குது, அதனால தான் உபவாசம் கூறுறது. உபவாசம் கூறி நாங்கள் எல்லாம் எங்களை ஒரு வேளை பட்டினி கிடக்கிறோம், ரெண்டு வேளை பட்டினி கிடக்கிறோம், வேணாம் மூணு வேளை வேணால் பட்டினி கிடக்கிறோம். நம்ம ஆளுங்க அதில் வேற சொல்லுவாங்க, 40 நாள் 50 நாளுன்னு சொல்லுவாங்க. சரி, எனிவே அதை பாருங்கள், உபவாசத்தை கூறுவதுதான். அப்போ அப்படியே படிங்கம்மா.
அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேடக் கூடினார்கள்.
கர்த்தரிடத்தில் சகாயம் பார்த்தீங்களா? சோர்ஸ் எங்க? கர்த்தர். ஆதாரம் எனக்கு விடுதலையின் ஆதாரம் யாரு? கர்த்தர். கர்த்தரை நோக்கி தேடும்போது அவர்கள் சகாயம் தேட கூடினார்கள்.
யூதாவிலுள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள்.
ம்
அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரவாகரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்திலிருக்கிற நீர் அல்லவோ தேவன்.
ம் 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 பார்த்தீங்களா? போட்டாம் போடு, ஒரு போடு. இதை சொல்றதுக்கு நம்ம மாட்டேன்றோம். இதனால தான் இன்னைக்கு பிரச்சனைகள். எங்கே பிரச்சனை வருதுன்னு சொன்னால், எந்த ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணும்போதும் பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன், எல்லாவற்றுக்கும் மேலே நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். எனக்கு வந்திருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க வல்லவராய் நீர் தான் இருக்கிறீர். அன்றைக்கு சீஷர்கள் படகுல இருந்து ஓன் கத்துறாங்க. அவங்க வேலை கத்துற வேலை, விடுவிக்கிறது கத்துற வேலை.
அவர் விடுவிக்கிறார். விடுவிக்கும் போது இதே மாதிரி தான் இங்கேயும் இவங்க, நீர் அல்லவோ அரசாளுகிறீர், நீர் அல்லவோ எல்லாத்தையும் செய்கிறீர்.
தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது.
இது ஒண்டி நம்ம மனசுல பதிய வச்சுக்கிட்டோன்னா போதும். Faith increases. Our faith increases. Once your faith increases, then you will start winning. The main problem for today's Christianity is the faith doesn't increase. அவங்க என்ன சொல்லுவாங்க, வசனங்களையா எடுத்து விடுவாங்க. ஆனால் அதில் ஃபெய்த் இருக்காது. ஃபெய்த் எங்கே? Origin of faith is your heart. ரெண்டாவது, யுவர் ஃபெய்த்தோட எங்கே வருதுன்னா வாய். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நீ என்ன பேசுகிற? நீ இந்த சந்தோஷமானதுகளை பேசுறியா, வெற்றிகளை பேசுகிறியா, தோல்விகளை பேசுறியா, விசுவாசத்தை பேசுகிறியா? இங்கே தான் இப்போ இந்த காரியத்தை வச்சேன். இப்போ ஆக்சுவலாக என்னுடைய தேவன் எல்லாவற்றுக்கும் மேலான அதிபதி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு தைரியம் வருது. இல்லை நான் என் தேவன் விட்டுட்டு ஓடிடுவார் அப்படின்னு நினச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, யாராவது நினச்சிட்டாங்கன்னா. அதனால தான் சில பேர் ஜெபத்தில் அழுகுறாங்க போகிறோம். I really don't know why. I mean, when your God is very powerful and he is going to kill whoever comes against us, he is going to destroy, and we need not fear. We will not, ஒரு பாட்டு இருக்குது அந்த காலத்தில் பாடுவோம், we will not be defeated, we will not be defeated. Yes, we will not be defeated if you have faith on God that he is not going to. அதுக்கு சில காரியங்கள் வரும். இப்போ வந்து இயற்கையாக ஒரு ஆள் நம்மளை விட்டு பிரிந்து செல்கிறார், temporary separation from the world. அப்போ கண்டிப்பாக அழுவ தான் செய்வாங்க. அது நான் தவறுன்னு சொல்லலை. ரெண்டாவது, நம்ம வந்து ஆண்டவர் மேலே விசுவாசம், ஆண்டவரே நான் உண்மைதான் நம்புகிறேன், வேற யாருக்கும் எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு அவர் சொல்லும் போது அவர் வந்து நிற்கிறாரு உங்களுக்கு. அதுதான் சொல்ல வரேன்.
ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது.
எதிர்த்து நிற்கிறது. இப்போ யாராவது ஒருத்தர் போய் நேராக ஆண்டவர்கிட்ட சண்டை போட முடியும்? அவர் படைச்சதோடய சண்டை போட முடியல. நம்ம முன்னால் ஒரு புலி வந்து நின்னால பிச்சுன்னு ஓடி போடுவோம். அவர்கிட்ட போய் என்ன, அதையும் படைச்சாரு, நம்மளையும் படைச்சாரு. தானியேலுக்கு சிங்க கெபியில் போட்டபோது அவன் பேசாமல் இருந்தான்.
ஐயோ ஐயோன்னு கத்தலை. நம்ம ஆளுங்கன்னா கூச்சல் போட்டு கரடி போட்டு அது சும்மா நாட்டுக்கு அது பயந்து ஓடி போயிட்டுருக்கும், ஓடி போயிருக்கும், இல்லாட்டி அட்டாக் பண்ணியிருக்கோம். இதுதான் ஃபெய்த் உள்ளவங்களுக்கு அடையாளம். ஃபெய்த் இருந்தால் சத்தம் போட மாட்டோம், குவாய்ட்டாக இருப்போம்.
எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றென்றைக்கும் ஒன்று கொடுக்கவில்லையா?
ஏன் எப்படி கொண்டாடுறான் பாரு, ஹிஸ்ட்ரி ட்ராக் டவுன் பண்ணுறான். இதை வந்து எப்பவுமே ஆண்டவர்கிட்ட போகும்போது ஹிஸ்ட்ரி ட்ராக் டவுன் பண்ணுங்க. நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது நீர் என்ன ப்ராமிஸ் பண்ணீர்? சகலவித எல்லா இதுலையும் இதுக்கு என்னை என்று பாதுகாப்பேன், என்னை வழிநடத்துவேன், உன்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய வாக்குத்தத்தம்லாம் இப்போ கொடுப்பாங்க. நியூ இயர் அன்னைக்கு, இது அன்னைக்கு எல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் கேட்கணும். நீங்கள் கேட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, இதெல்லாம் நான் இப்போ கேட்குறேன், I claim it. என் கண் மேலே உமது கண் இருக்கட்டும், ஆலோசனை சொல்லுங்க. நான் இந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி வெளியே வரணும்? Situation is bad. So போயிட்டு கொடுக்கவில்லை. அதனால இவன் செட் பண்ணுறான், இப்படியே செட் பண்ணுறான்னு சொல்கிறான். நான் ஆண்டவர்கிட்ட போயிட்டு, நீங்கள் தான் சுதந்திரம் கொடுத்தீங்க, because you are the owner of the world. நீங்கள் தான் சுதந்திரம் கொடுத்தீங்க. இங்கே யூஎன்லாம் கிடையாது, தேவனுடைய ராஜ்யத்தில் யூஎன்லாம் கிடையாது. ஓகே, இப்போ கொஞ்ச நாள் ட்ரம்ப் வந்து யூஎன்னை தூக்கி போட்டுருவார் போல. ஓகே, ஏனென்றால் அது உண்மைதான். ஏன்னா அந்த காலத்தில் யூஎனே கிடையாது. யூஎன் இப்போ தான் 1940s தான் உண்டு, 45 என்னமோ தான் உருவாக்கப்பட்டது. இது வரைக்கும் என்ன உருப்படியாக வேலை செய்துச்சுன்னா ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே பழைய செய்யாது. அவங்க சும்மா உட்காந்து சாப்பிட்டுட்டு தண்ட சோறு தின்னுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. யூஎன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் யூஎன்லாம் கிடையாது. அவங்க போக வேண்டியது ஒரே ஒரு இது, தேவனாகி கர்த்தர் ஒருவர் தான். சரி படிங்க.
ஆதலால் அவர்கள் இங்கே குடியிருந்து இதிலே உம்முடைய நாமத்திற்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கட்டினார்கள்.
நல்லா ஜெபம் பண்ணுறான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஜெபம் பண்ணுறது யாரும் கற்றுக்க மாட்டேன்றாங்க நம்ம ஆளுங்க.
எங்கள் மேல் பட்டயம்.
நீங்கள் குடி கொடுத்தீங்க, அதனால அந்த இடத்துல லேண்டு கட்டி நாங்கள் சர்ச்சை வச்சுட்டோம். அதாவது இந்த காலத்தில் சர்ச்சுன்னு சொல்ல வேணாம், அந்த காலத்தில் சபை, அதை தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டது அப்படின்னு ஞாபகப்படுத்துகிறான்.
உம்முடைய நாமத்தை கொண்டு தான் ஆலயத்தை கட்டணும். ஏனென்றால் இப்போ இந்த காலத்தில் அது எப்படி சொல்றான், உமது நாமத்தை கொண்டு தான் உமது நாமத்துக்கு என்று ஒரு ஆலயத்தை கட்டினோம். ஆ
எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உமது சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கண்ணில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம் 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 இது எங்க சொன்னது? சாலமோனுக்கு சொன்னது. அதை ட்ராக் டவுன் பண்ணிட்டு அவனோட பேரை, அது எத்தனையோ கொள்ளு பேரனோ, அது என்ன பேரனோ, நம்ம ஊரில் சொன்னால் பெரிய இந்த பேரனு, இந்த பேரனுக்கு, இந்த பேரனுக்கு, அந்த பேரனு, வாயில் நுழையாத பேரன். ஓகே, சம் பேரன். அவன் வந்து சொல்கிறான், கிளைம் பண்ணுறான், எங்கள் கொள்ளு இந்த தாத்தாவுக்கு சொன்னீங்களே. அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் யோசனை பண்ணோம். அந்த ப்ராமிஸ் தான் நம்மளுக்கும் போகுது. சாலமோனுக்கு சொன்ன ப்ராமிஸ் தான் நம்மளுக்கும் போகுது. இப்போ நம்மளுக்கு போகுதுன்னா நம்மளுக்கு இல்லை, அவனுக்கு, யோசபாத்துக்கு போகுது. நம்மளுக்கு என்னைக்கு கர்த்தர் எந்த இதில் ப்ராமிஸ் கொடுத்தாங்களோ, என் தம்பி அன்னைக்கு சொல்கிறான், அவன் ஷிப்பில் பிரேசிலில் இருக்கிறான். அவன் வந்து எங்கள் அம்மா, எங்கள் கிராண்ட் மதர் ஜோம் பண்ணுற மாதிரியே ஜோம் பண்ணுறான். ஜோம் பண்ணி, ராஜா எப்படி தான் ஜோம் பண்ணுவாங்க, இவனை உமக்கென்று ஒப்பு கொடுத்தேன் ராஜா, ஆனால் இவனை என்றைக்கும் கைவிடாதீர் ராஜா. எனக்கே மறந்து போச்சு இதெல்லாம். அவன் ஞாபகம் வச்சிருக்கிறான். அவன் ஜோம் பண்ணுறான். எங்கள் அம்மாச்சி எப்படி ஜோம் பண்ணுறாங்களோ அப்படியே ஜோம். இவன் எக்காரணத்தை கொண்டு இவனை கைவிடாதீருங்க ராஜா. எலியாவின் ஆவியை பல மடங்கு மேலே ஊற்றி ஏறல ராஜா. இதெல்லாம் சொல்கிறான். எனக்கு சிரிப்பாக மாறிச்சு. ரெண்டாவது, இது நான் நினைக்கல, அவன் நினைக்கிறான் பாருங்க. அவனை விட நான் 10 வயசு பெரியவன். ஆனால் இதை அவன் நினச்சிருக்கான். எனக்கு அது ஒரு லெசன். சின்னவங்க, நம்மளோட வயசு சின்னவங்க, அவங்க நினச்சி இது பண்ண, அவன் சிரிக்கிறான், சிரித்து சிரித்து சொல்கிறான், இப்படியெல்லாம் ஜோம் பண்ணாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு உனக்கு பேர் வந்துக்குதுன்னா இதுதான் காரணம் அப்படின்றான். அப்போ நான் நினச்சேன், I humbled myself. My grandmother was a great woman.
நிறைய ஊழியர்களை அவங்களை செய்திருக்காங்க. இந்த காலத்தில் இருக்க ஏசிய ஸ்தாபகராக பாஸ்டர் நல்லையா, பாஸ்டர் சுந்தரம் எல்லாரையும் அவங்க தான் வளர்த்தாங்க. அது நினைவு வருவது எனக்கு சிரிப்பு, எனக்கு அது இது வந்துச்சு. அடப்பா, இந்த பையன் இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கானே, சீரியஸாக நினச்சிருக்கான். அப்போ எனக்காக என் இதே நம்ம புதிய ஏற்பாட்டில் இருந்துச்சு, தீமோத்தேயுக்கு இருந்துச்சு. அவன் பாட்டி ஆகிய இது பாட்டி ஜெபம் பண்ணுச்சு விசுவாசத்துக்காக. ஆனாலும் அவன் விசுவாசம் ஏறிடுச்சு. அப்போ நமக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு செட் இருக்கணும்.